வணக்கம். இன்றைக்கி நம்ம Suvit Vibesல என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்பாத்தி மாவு, கோதுமை மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னாக்க, பஞ்சாப் கோதுமை வந்து ஒரு 3 கிலோ போட்டிருக்கேன். அரைச்சிருக்கேன் மிஷினில் கொடுத்து. 3 கிலோ பஞ்சாப் கோதுமை, 200 கிராம் கேழ்வரகு ராகி, 200 கிராம் கம்பு, 200 கிராம் வெள்ளை கொண்டக்கடலை, இதெல்லாம் போட்டு நல்லா மையாக அரைச்சின்னு வந்திருக்கேன். Millets சப்பாத்தி மாவு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப நிறையா போட்டு அரைக்கிறத விட இந்த 4 சாமான் தான் போட்டு அரைச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது சப்பாத்தி. அதான் உங்களுக்கு பண்ணி காமிக்கலான்ட்டு தான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் அது மிஷினில் தான் ப்ரிப்பேர் பண்ண சப்பாத்தி ரொம்ப நல்லா வந்தது. ஒரு தடவை பண்ணியிருந்தேன். அதே மாதிரி உங்களுக்கு எப்படி பண்ணேங்கிறது காமிக்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிக்கலாம். இல்லை ஐஸ் வாட்டர் போட்டு பிசைய போகிறேன் சப்பாத்தி மாவு. எப்பயும் இந்த ஐஸ் வாட்டர் போட்டு பிசைஞ்சோன்னா மாவு நல்லா சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்தி. தேவையான அளவு ஊற்றிட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாவு எப்பயுமே பிசையும் போது என்ன பண்ணணும்னா, இப்படி 4 நாளாக லேயர் லேயராக இருக்கும் சப்பாத்தி பண்ணும்போது. தண்ணியை லைட்டாக தெளிச்சிக்கிறேன். இப்படி அந்த தண்ணியெல்லாம் அப்போ தான் நல்லா இழுத்துக்கும். எண்ணெய் எதுவுமே போட வேண்டாம். வெறும் மாவு பிசையும் போது இப்படி இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி 4 பக்கமும் இப்படி போட்டு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சோன்னா மாவு சீக்கிரம் பிசைஞ்சிடலாம். சப்பாத்தியும் நல்லா லேயர் லேயராக வரும். இது மாதிரி பண்ணும்போது சப்பாத்தி மாவு பிசைஞ்ச உடனே சப்பாத்தி பண்ணிடலாம். ஜோராக இருக்கும், நல்லாயிருக்கும் சப்பாத்தி. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இது வந்து எப்பயுமே மாவு பிசைஞ்ச உடனே வந்து நல்லா கவர் பண்ணி வச்சிடணும். அப்படியே வச்சுட்டோன்னா அது காஞ்ச மாதிரி ஆகிடும். சப்பாத்தி வந்து அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்காது. எப்பயும் வந்து மாவு பிசைஞ்ச உடனே நல்லா கவர் பண்ணி வச்சிடணும்.
ரொம்ப ஊறணுன்றது இல்லை, உடனே பண்ணிடலாம் சப்பாத்தி. மாவு பிசைஞ்ச உடனே, நான் இப்போ மாவு பிசைஞ்ச உடனே தான் பண்ணிகிட்டு இருக்கேன் சப்பாத்தி. நான் வந்திருக்கு பாருங்க சப்பாத்தி, மில்லட் சப்பாத்தி சூப்பராக வந்திருக்கு.
நல்ல டபுள் லேயராக.
ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து சைட் டிஷ் வந்து சன்னா மசாலா பண்ணியிருக்கோம். சப்பாத்தி சன்னா மசாலா நல்லா காம்பினேஷன் நல்லா இருக்கும் மில்லட் சப்பாத்திக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.